அட படுபாவி,
ஆட்ட போகிறீங்க பார்த்துக்க.
ஏ காவால காவால லீவுடா டேய்.
டேய் டேய் படுபாவி, டேய் டேய் காவலா,
ஏ காவாலே வா, காவாலே வா வா.
டேய் படுபாவி, அட படுபாவி, டேய் மும்மூர்த்தி எங்கடா?
எங்க மூணு பேரா? ஐயோ ஓவர் சரக்கு நம்மளுக்கு போதை ஆகி போச்சு.
ஏதோ கடந்து மதியம் ஊத்தி விட்டு மயக்க வர செய்து தப்பித்து விடலாம். எங்க செல்ல
வா வா.
நாம் தப்பித்து வந்த விஷயம் இந்த அரக்கன் பெரும் படையில் திரட்டி வருகிறான். அவனை அழிக்க ஒரு வாரம் தெரியவில்லை.
மைத்ரா, அவனுக்கு என்ன வரத்தை கொடுத்தாய்?
வரம் கேட்கும் பொழுது அவன் தேவர்களாலும் மும்மூர்த்திகளாலும் எந்த ஆண் வர்க்கத்தாலும் எனக்கு அழிவு ஏற்படக்கூடாது என்று வரத்தை கேட்டான்.
சரி.
அவனை அழிக்க எந்த ஆடவராலும் முடியவே முடியாது.
ஐயோ,
ஆனால் ஒரு பெண்ணால் தான் அவனுக்கு அழிவு. எப்படி என்றால், முழங்காலுக்கு எழுந்திருக்கக்கூடிய பெண் நம்ம எதிர்க்க முடியுமா? ஆண்களாலேயே நமக்கு அழிவில்லாத பொழுது பெண்ணா நமக்கு எதிரியாக வரப்போகிறாள் என்று பெண்களால் அழிவு ஏற்படக்கூடாது என்ற வரத்தை கேட்க மறந்தான் மகிஷாசுரன். அவன் அழிக்க வேண்டும் என்றால் என் சக்தி ஒருவரால் தான் முடியும். என் சக்தியோ இப்போ என்னை விட்டு பிரிந்து திருவண்ணாமலையில் இருக்கின்றார். அவரிடம் சென்று முறையிட்டு அரக்கனை அழிக்க வழி தேடுவோம். இந்த உலகத்திலே சர்வமும் சக்திமயம் என்று நாங்கள் இருந்தாலும் அந்த மகிஷாசுரன் எங்களை அழிக்க வேண்டும் என்று ஓடோடி வருகிறார். நீதான் அவனை அழிக்க வழி தேட வேண்டும்.
சுவாமி, அந்த மகிஷாசுரனை அழிக்க அந்த சக்திகளை அனைத்து தங்கை சாமுண்டியின் சக்தியும் இந்த ஈஸ்வரி மகனும் ஒன்று சேர்த்து சாமுண்டீஸ்வரியாக அவதரித்து அந்த மகிஷாசுரனை நான்
சக்தி அப்படியா? எப்படி என்றால், அன்று ஜமதக்கினி முனிவரால் கற்சிலையான ரேணுகாவும் தங்க சாமுண்டியும் என் மனைவி ஈஸ்வரி இணைந்து மகிஷாசுரனை அழிக்க சாமுண்டி ஈஸ்வரியாக அவதரிக்கப் போகிறார். அந்த உலக மகா சக்தியை, ஆதி பராசக்தி அன்னையை வழிபடப் போகிறோம்.
சூத்திர பொண்ணா, சூத்திர பொண்ணா.
என்ன பார்த்து யார் என்று கேட்கிறாயா? அதே மடப்பயலே சொல்கிறேன் கேளுடா. பார்த்தா காலிடா பாய வந்த நீங்கடா, என்னை விட தெய்வம் ஏதடா பூமியிலே, உன் தாய் நானும் ஒன்னடா. டேய், அமாவாசை நல்லிரவில் ஆடி வருகிறேன், ஆனந்தமாய் ஆடி ஓடி வருகிறேன். அமாவாசை நல்லிரவில் ஆடி வருகிறேன், ஆனந்தமாய் ஆடி ஆடி ஓடி வருகிறேன். சுடலையிலே பிறந்தவன் துண்ணியிலே பிறந்தவனா, சூறையாடி வாழ்பவனா, என்னோட தெய்வம் ஏதடா பூமியிலே, உன் தாயும் நானும் ஒன்னடா. அடே
ஏய், காளியா நீலியா இருக்கூடியா.
சும்மா தான் அவங்களுக்கு புடி, நல்லா பிடிக்கும், நல்லா சும்மா. ஆ சும்மா கதா அவங்கள காட்டு, இவங்கள காட்டு, இவனை காட்டு, அப்படியே
ஏய்
கோவிந்தா.
அவங்கள காமெடி பண்றவங்கள பிடிக்கணும்.
நிஜமா வச்சுக்கிறேன்.
சாவு முன்னாடியே போட்டு போறீங்களா?
கடைசி ஒரு மாலை.
ஏய், இவனை கொல்ல வேண்டும் என்றால் ஒரே ஒரு மந்திரம்
ஆ ஒரே மந்திரம் சொல்லியா?
அந்த காலி கூலி
ஆ
காலி கூலி கருவாட்டு வாடி வாடி என் முன்னே
கருவாட்டு வாடி வாடி என் முன்னே போற விபூதிய
போடுறா. அந்த ஆள் மேல என்ன போட்டேன்?
படுமா.
அந்த அந்த அம்மா மேல போகணும்டா. டேய், உனக்கு என்னடா தெரியும்? நீ சொல்லியா, நான் போடுறேன்.
ஏய், காளி கூலி கருவாட்டு வாடி வாடி என் முன்னே போற விபூதிய.
ஆ காளி கூலி கருவாட்டு வாலி வாடிய முன்ன போட்டு
இந்த மந்திரம் ஒர்க் அவுட் ஆகல.
ஏய் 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 இப்பேற்பட்டவள் என்ன தெரியுமா செய்தா?
நான் வேற. சவுத்தா சவுத்தா. ஏ ஏ
ஒரு நேரத்தில் ஏய், உலக பிறப்பு முன்பதாக பிறந்து என்ன செய்த தெரியுமா?
ஏ சொல்லுங்க.
ஒரு வட்டப்பாறை மீது அமர்ந்தார்.
ஏ
அமர்ந்த உடனே நீரோட தண்ணி போய் இருக்குது.
ஏ ஏ
அப்பொழுது அந்த பாதையில் இழந்து போகிற நேரத்தில் பாசைக்கு உயிர் கொடுத்தான்.
ஆமா.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
பாசைக்கு உயிர் கொடுத்த உடனே தாமம் அதிகமாக தலைக்கேறி விட்டது.
ஏ காமம் அதிகமாக ஏறிவிட்டது.
எனக்கே சொல்கிறேன். சும்மா ஓடுவாங்க, மக்களுக்காக அது பண்ணுவாங்க.
ஓடுகிறான், மரம் செடி கொடிகளை தட்டி அணைகிறான், அப்படி எரிந்து போகுது.
ஏ ஆமா.
ஏன்?
ஏ ஏ
நெற்றிக்கண் இருப்பதால். முதல் முறையாக ஒரு இப்படி மண்ணை எடுத்தால் உருவத்தை செய்தால் உயிர் கொடுத்து எழுப்பினார்.
ஏ ஏ
அந்த உருவம் அம்மா என்று கவர்ந்து
கோவிந்தா
அது ஊம்பலாமா ஊம்பலாமா?
அம்மா என்று பட்டவன் யார் தெரியுமா?
ஏ
அவன் தான் விநாயகன்.
பாயரட்டும்.
ஏ
இரண்டாவது பிடி மண்ணை எடுத்தால் உருவத்தை செய்தால் உயிர் கொடுத்து எழுப்பினார்.
ஏ ஆமா.
தங்கா என்று ஆகாயமாக போட்டான்.
போயிட்டான்.
தங்கா என்று மறந்து விட்டது.
அவன்தான் அந்த மாயக்கண்ணன்.
கோழி கேட்டான், ஆனால் காசு தருவான்.
மூன்றாவது பிடி மண்ணை எடுத்தால் உருவத்தை செய்தால் உயிர் கொடுத்து எழுப்பினார்.
அவர் என்ன வீந்துட்டு போறாரு,
அந்த உருவம்
ஏ
ஓடுவாங்க.
எப்படி போச்சு?
சொல்லுங்க.
அந்த உருவம் பெண்ணே என்று அழைத்ததாம்.
பெண்ணே என்று அழைத்தது.
என் கணவன் வேண்டும் என்று ஓடுகிறான். அனுப்பு.
ஏ
அப்போ நெற்றி கண்ணாக அக்னி சுடராக இருக்கிறது.
ஏ அக்னி ஜுவாலை வீசுகிறது.
பெண்ணே, எனக்கு அக்னி வேண்டும் என்று கேட்டு எனக்கு பதிவு செய்தால் உன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்கின்றார்.
ஆமா.
அதன் பிறகு அந்த நெற்றி பேச உடனே உதிரம் அதிகமாக போகிறது.
ஏ ஏ
அதன் பிறகு சிட்டிக்கு மண்ணை எடுத்தால் கிழங்கமாக விட்டு விட்டார்.
ஏ
இப்படி இருக்கும் சமயத்திலே இப்பேற்பட்ட கொடியவர் காதலுக்காக கண்ணு கொடுத்த தேவையான
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். புடி புடி புடி, அவங்கள பிடிப்பா, அவங்கள பிடிப்பா, பிடிப்பாமா.
மாமா நல்லா வீடியோ எடுக்கணும்.
யாரா ரெண்டு பேரும் வாங்கடா.
ஐயா வாங்க ஐயா.
டேய், அவன் என்னடா செய்ய முடியும்?
என்ன
டேய், ஓடாது பாரு, பின்னாடி யாரோ ஓடாது பாரு.
யாரு ஏதோ கேக்குறாரு பாரு அவரு.
யாரு என்ன
நீ என்ன பண்ற? கையில போட்டு ஓடு, உங்க சரி போட்டுடலாம்.
நீ போற மந்திரம் தெரியல, நான் மந்திரம் போடுறேன் பாரு.
ஆ போடா.
மந்திரம்?
ஆமா, நான் மந்திரம் சூப்பர் மந்திரம் சொல்லட்டுமா?
என்ன மந்திரம்? ஐயா சொல்லு.
அஜிதா
ஐயா, சவுக்கு மரத்துக்கு சைடுல வேறு, ஆலமரத்துக்கு அடியில் வேறு, செம்புராங்கடி செம்புராங்கடி இந்த பையன் கொஞ்சம் கடி.
சவுக்கு மரத்துக்கு சைடுல வேறு, ஆலமரத்துக்கு அடியில வேறு, செம்பராங்கடி செம்பராங்கடி. ஏய், மரத்தை பெற்றிருக்கிறேன். சாகாதவன் வேகாவுடன் போக செல்வோம். எந்தெந்த ஆண் வர்க்கத்தால் அழிவு என்பது வருத்த பெற்றிருக்கிறேன்.
அது மட்டுமல்ல, எந்த ஒரு ஆழமாகப்பட்டவன் நெருங்கி வந்தால் தீயாக பொத்துக வேண்டும் என்ற வார்த்தையும் வாங்கினார்.
ஆமாண்டி.
ஆனால் எந்த ஒரு கற்புடைய மங்கையின் கருத்தால் அழிவு என்பது நேரக்கூடாது என்ற வார்த்தை வாங்க மறந்தாயடா மடையா.
திருத்தி பெண்களால் என்ன செய்ய முடியும்? முந்தினால் முழங்கால பெற்றுக் கொடுத்து முந்தினால் முழங்கால பெற்றுக் கொடு பெண்மகள் என்னை என்ன செய்ய முடியும்? சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் உலகம் வாடி பார்க்கிறேன்.
ஆமா,
உன்னை அழைப்பதற்கு சக்திகள் அனைத்தும் ஒன்றாக திரட்டி இப்போது அவனை அழைக்கப் போகிறேன். எப்படி தெரியுமா? என் சக்தி மூலமாக உன்னை என் பாதம் அடைய செய்கிறேன். ஓம் சக்தி.
அம்மா தாயே,
சீக்கிரம் குத்தியம்மா, இவன் குத்துற போட்டி எனக்கு குத்துருமா.
இந்த அடியானை மன்னித்து
அடங்குறியாடா நீ? வாடா.
வாடி என்றும் கோடி என்றும் உன்னை ஏற்றி விட்டது தாயே.
ஆவடா பாடு.
எந்த ஒரு ஆலயத்திலும் என்னுடைய ஓசை நிறைந்த குரல்தான் உனக்கு பூஜை புனஸ்காரம் செய்வேன்.
மாலை ஒழுங்கு
எந்த விதத்தில்
அப்பேற்ப வருத்தத்தை
அம்மா சைலண்ட் சைலண்ட். எப்படி என்றால் இந்த பூ உலகில் ஒரு அசுரன் அழிந்தால் அது ஒரு சரித்திரமாக போற்றப்பட வேண்டும். இந்த மகிடாசுரன் அழிந்ததால் இவனுடைய இரண்டு தொடைகளும் பம்பைகளாக வேண்டும். இவனுடைய தோலாகப்பட்டது அந்த பம்பையை மூடக்கூடிய தோலாக வேண்டும். இவனுடைய நரம்புகள் அந்த பம்பையை இழுத்து மூட்டக்கூடிய நூலாக வேண்டும். இவனுடைய விழா எலும்புகள் அந்த பம்பையை இசைக்கக்கூடிய குச்சிகளாக வேண்டும். இவனுடைய கால் முட்டிகள் சிலம்புகளாக வேண்டும். இவனுடைய கரமாகப்பட்டது காளி கோயிலின் பிரம்புகளாக இருக்க வேண்டும். இவனுடைய சிரம் காளி கோயிலின் கபாலமாக விளங்க வேண்டும். வரத்தை நீங்கள் தான் தர வேண்டும் தாயே.
அம்மா,
மகளே, நீ கேட்டவாறு அப்பா அப்படியே வரத்தை தந்தேன், பெற்றுக்கொள்.
அம்மா, உன்னுடைய ஆலயங்களில் உனக்கான பூஜை புனஸ்காரங்கள் நடைபெறும் முன்பு இவனுடைய பம்பை இசைத்த பின்னே உனக்கான தீபாராதனை நடைபெற வேண்டும் தாயே.
அப்படியே ஆகட்டும், கொடுத்தேன் வரம் பெற்றுக்கொள்.
ஆ, எப்பொழுது இந்த மகிடாசுரனை அழிக்க வேண்டும் என்பதற்காக சாமுண்டியின் சக்தியும் ஈஸ்வரியின் சக்தியும் ஒன்று சேர்ந்து சாமுண்டீஸ்வரியாக அவதாரம் எடுத்து மகிடாசுரனை அழித்ததால் இது நாள் முதல் மகிஷாசுரமர்தினி, மகிஷாசுரமர்தினி, மகிஷாசுரமர்தினி பெயரோடு இந்த பூ உலக மக்களை காத்து ரட்சிக்க வேண்டும் தாயே. அம்மா, ஆகட்டுமா அம்மா?
மகளே, அது மட்டுமல்ல, நீ உரைத்த பிரகாரம் இந்த ஊருக்குள் கிராம தேவியாக அமர்ந்து இந்த ஊரில் உள்ள ஆடு மாடு கோழி ஜீவராசிகளுக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் காத்து வருவேன். அது மட்டுமல்ல, மனிதனுக்கும் எந்த ஒரு குறை என்று காத்து இங்கேயே கிராம தேவியாக அமர்ந்து விடுவேன். இதுவே என் சத்திய வாக்கு.
அம்மா, இந்த கிராமத்து மக்கள் அவரவர் இல்லங்களில் ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் நேர்ந்தவர்களும் ஆண்டு தவறாமல் உனக்கான பூஜை புனஸ்காரங்களை செய்து வருகிறார்கள். ஆகையினாலே இந்த கிராமத்து மக்களை உன் பிள்ளைகள் போல் கட்டி காத்து அவர்களின் இல்லங்களில் எந்த ஒரு நோய் நொடி அண்டாதபடியாகவும் அவர்களின் ஆடு மாடுகளுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் அண்டாதபடியும் நீங்கள் தான் காத்து ரட்சிக்க வேண்டும் தாயே. அம்மா, அது மட்டும் கிடையாது, கேளுங்கள் நாடக ரசிகர்களே, எங்களின் குறையை தீர்க்க வந்த இந்த குங்குமக்காரியிடம் தங்களால் முடிந்த காணிக்கையை செலுத்திவிட்டு அம்மனின் திருக்கரங்களால் விபூதியை வைத்துக் கொண்டால் உங்களின் நோய்வாய்கள் விலகும் என்பதே ஐதீகம்.
இப்போ வைப்பாங்க மாமா, எல்லாருக்கும் வைப்பாங்க.
அம்மனிடத்திலே காணிக்கையை செலுத்திவிட்டு அம்மனின் கரத்தால் விபூதியை வைத்துக் கொள்ளுங்கள். ஆகட்டும் தாய். நாடக கலா ரசிகர்களே, இன்று இரவு ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோண வட்டம் அரக்கோணம் அடுத்து கோநலம் கிராமம் எங்களின் ஏழுமலை நாடக மன்றத்தினரால் நடத்திய நாடகம் ரேணுகாம்பாள் சம்காரம் மற்றும் மகிடாசுரன் வதம். ரேணுகாம்பாள் சம்காரம் மற்றும் மகிடாசுரன் வதம் என்று சொல்லக்கூடிய நாடகம் ஏதோ எங்களின் சிற்றறிவுக்கு எட்டியவாறு உங்கள் முன் நடத்தி காட்டினோம். இதில் எந்தவித சொற்குற்றம் பொருட்குற்றம் மேலதாள குற்றங்கள் இருந்தாலும் தங்கள் வீட்டு மழலைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அது போன்று எங்களையும் எங்களின் நாடக மன்றத்தில் உள்ள அனைவரையும் மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டு இக்காட்சியோடு நாடகத்தை முடித்துக் கொள்கிறோம்.
ஏய் அண்ணாமலை
நன்றி, வணக்கம்.
ஐயா அங்கே பாரு. உன் போட மட்டும் கிளீனாக இருக்கணும். அப்படியே எங்கே போட்டாலும் எடுக்காத.